Healthy Bites.
Doctor, ஒரு சில பெண்களுக்கு திரும்ப திரும்ப கருச்சிதைவு, அதாவது அபார்ஷன் ஆக காரணங்கள் என்ன?
மூணு பர்சன்ட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தங்குற கரு அபார்ட் ஆகிற ரிஸ்க் இருக்குது. ஃபஸ்ட் டைம் அபார்ஷன் ஆகும்போது அது திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்னு நம்ம பயந்துக்க தேவையில்லை. ஏன்னா முதல் தடவை அந்த கர்ப்பகால சேஞ்சஸ் ஒரு உடம்புல ஏற்படும் போது எல்லா பெண்களுக்கும் அவங்க உடம்பு அந்த கர்ப்பகால சேஞ்சஸை உள்வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ப்ராக்ரஸ் பண்ண முடியாது. அதனால ஃபஸ்ட்டு தங்குற கரு அபார்ட் ஆகிறது பெரிய ரிஸ்க் ஃபேக்டராக நம்ம கருத தேவையில்லை. பட் செகண்ட் டைம் கன்சீவ் ஆகும்போதும் அது அபார்ஷன் ஆகும்போது தான் அதை வந்து ரெக்கரண்ட் மிஸ்கேரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது திரும்ப திரும்ப கருசிதைவு ஏற்படுறதுக்கான ரிஸ்க்கு இந்த பெண்களுக்கு அதிகம். அடுத்தடுத்து தங்குற கரு ரெண்டு தடவை அபார்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு fertility கன்சல்டண்ட்டை போய் மீட் பண்ணணும். எந்த காரணத்தினால இந்த மாதிரி திரும்ப திரும்ப கருசிதைவு ஆகுது அப்படிங்கிறத டாக்டர் இவாலுவேட் பண்ணுவாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, அதாவது அந்த தாயோட உடம்புல சத்து குறைபாடு அப்படிங்கிறது இதில் ஒரு முக்கியமான ரீசன். விட்டமின் டி குறைபாடு, ஃபோலிக் ஆசிட் குறைபாடு அல்லது பி டுவெல் குறைபாடு இருக்கும்போது திரும்ப திரும்ப கருசிதைவு ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில கோளாறு, யூட்ரைன் அனாமலிஸ்னு சொல்லுவோம். இதை பேசிக்காக ஒரு சிம்பிளான ஸ்கேன்லேயே கண்டுபிடிச்சிடலாம். அதாவது கர்ப்பப்பைக்குள்ள குழந்தை பதிஞ்சு வளர்ற இட வசதி சரியா இல்லைன்னா திரும்ப திரும்ப கருசிதைவு ஏற்படும். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ். தைராய்டு ஹார்மோன் உடம்புல சரிவர இல்லை அல்லது அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிஸ், உடம்புல சுகர் லெவல் அதிகப்படியாக இருந்தாலும், ப்ரொலாக்டின் அப்படிங்கிற ஹார்மோன் உடம்புல அதிகப்படியாக இருந்தாலும் திரும்ப திரும்ப கருசிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன், பெல்விக் இன்ஃபெக்ஷன்னு சொல்லுவோம். ஜனன உறுப்புகளில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் ஆன்டிபயோட்டிக்ஸ் மூலமாக ட்ரீட் பண்ணால் இமீடியட்டாக க்யூர் பண்ணிடலாம். பட் அந்த இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணாமல் விடும்போது திரும்ப திரும்ப கருசிதைவு ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அட்வான்ஸ்டு pregnancy யில் கொரப்பிரசவம் ஆகிற வாய்ப்புகளும் கூட உண்டு. அடுத்து வந்து குரோமோசோமல் ப்ராப்ளம், அதாவது மரபு வழி வர கோளாறு. இது பார்த்தீங்கன்னா பிளட் ரிலேட்டடாக இருக்க கப்புள்ஸ்க்கு, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிளட் ரிலேட்டடாக இருக்கும்போது ஃபெமிலியலாக ஜெனட்டிக்காக வர ப்ராப்ளம், குரோமோசோமல் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபைனலாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இம்யூனலாஜிக்கல் ரீசன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சில பெண்களோட உடம்புல கருவை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பு அணுக்கள் இருக்கும். இதை வந்து நம்ம பிளட் டெஸ்ட் மூலமாக தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். உடம்புல எதிர்ப்பு அணுக்கள் லெவல் அதிகப்படியாக இருந்தால் அந்த கரு வளர விடாமல் தாயோட உடம்பே அந்த கருவோட கருச்சிதைவுக்கு காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆன்டிபாடிஸ் டெஸ்ட் பாசிட்டிவ் வந்தால் அதுக்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் pregnancy யை ஒரு டேர்மாக ஹெல்த்தி pregnancy யாக கொண்டு போக முடியும். ஸோ கன்சிக்யூட்டிவாக ரெண்டு மிஸ்கேரேஜ் ஏற்படும் போது, அடுத்தடுத்து தங்குற ரெண்டு கரு அபார்ட் ஆகும்போது கண்டிப்பாக போய் ஒரு fertility கன்சல்டண்ட்டை மீட் பண்ணுறது அட்வைசபிளாக இருக்கும். ஏன்னா இதில் என்ன காரணம்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னால் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக அடுத்து கந் தேர்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகும்போது அதில் எந்த தொந்தரவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கலாம். மிஸ்கேரேஜ் ரிஸ்க்கை நம்ம மினிமைஸ் பண்ணிக்க முடியும்.
Genesis I V F இந்தியாவின் அதிநவீன கருத்தரித்தல் மையம். முப்பத்தி ஏழு வருடங்களாக நாற்பத்தி மூன்றாயிரத்திற்கும் மேல் I V F குழந்தைகளை தந்து நம்பிக்கைக்கு மற்றொரு பெயர்தான் Genesis I V F. இதன் சிறப்பம்சமே அதிநவீன தொழில்நுட்பம்தான். உலகளவில் கருத்தரித்தல் தொழில்நுட்பத்தில் எந்த ஒரு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி வந்தாலும் அதை இந்தியாவில் நமது தமிழகத்தில் உடனடியாக செயல்படுத்தி வரும் ஒரே மருத்துவமனையான Genesis I V F இல் இதுவரை சுமார் மூன்று லட்சம் தம்பதியர்கள் ஆலோசனை பெற்று பயன்பெற்றுள்ளனர்.
இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரீப்ரொடக்டிவ் இதில் வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டெக்னாலஜியில் வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலுமே அதுக்கு ஒரு சொல்யூஷன் இப்போ இருக்குது.
ஃபஸ்ட் டைம்லேயே எனக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
அது மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தையோட தான் போவீங்க.
இன்றைக்கி நாங்கள் எங்கள் பையனை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
என் குழந்தைங்களோட நாங்கள் சந்தோஷமா இருக்கோம்.
எங்களுக்கு இதோட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை.
தாய்மையாகும் உங்கள் கனவை தாமதப்படுத்தாதீர்கள். Genesis I V F advanced fertility clinic, Erode, Coimbatore, Tirupur மற்றும் Salem.